ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் Rainbow Kitchen-க்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் கிச்சன் ஜன்னலில் கொஞ்ச நாள் நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோன்னா பாருங்கள், இந்த மாதிரி அந்த எண்ணெய் பிசுக்கு சேர்ந்துரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி ஒரு மாதிரி எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள் இந்த இடம்லாம். அதெல்லாம் வந்து எண்ணெய் பிசுக்கு. நம்ம கிச்சன் மற்ற ஜன்னல் மற்ற ரூமில் இருக்க ஜன்னல்லாம் இந்த மாதிரி ஆகாது. ஆனால் கிச்சனில் இருக்க ஜன்னல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கம்பி பூரா இப்படி எண்ணெய் பிசுக்கு சேர்ந்து அது கூட அந்த காற்றுல இருக்கிற தூசி எல்லாமே சேர்ந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆயிரும். இப்போ இதை எப்படி ரொம்ப ரொம்ப சுலபமாக க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ தூரம் அந்த எண்ணெய் பிசுக்கு கரை பிடிச்சிருக்கு பாருங்கள் கருப்பாக. அடிக்கடி க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோன்னா ரொம்ப ஆயிலியாக போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆயிரும் பளிச்சுன்னு. ரொம்ப எண்ணெய் பிசுக்கு சேராமல் பார்த்துக்கிட்டா ஜன்னலும் ரொம்ப பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு பேக்கிங் சோடா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் பேக்கிங் சோடா எடுத்துக்கிட்டு அது கூடவே நம்ம பாத்திரம்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்விட் ஜெல் இருக்கும் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஜெல் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். லிக்விட் டிட்டர்ஜென்ட் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஒரு ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிடணும். இப்போ இந்த பேக்கிங் சோடா நல்லா அந்த லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நீங்கள் பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற ஜெல்லு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அதை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம அந்த ஜன்னலில் எங்கெங்கெல்லாம் நமக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்குதோ அந்த இடத்துல வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஜன்னல்லாம் ஈரம்லாம் செய்ய வேண்டாம். டேரெக்டாக அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கிற இடத்துல ஃபுல்லாக இதை அப்ளை பண்ணிவிடுங்க. சும்மா ஒரு அந்த வேஸ்ட்டு ப்ரஷ் வச்சு தான் நான் அப்ளை பண்ணுறேன். ரொம்ப போட்டு தேய்க்கலாம் நம்ம போகிறதில்ல. முதல்ல அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அதை ஊற விட்டுட்டு திரும்ப நம்ம லைட்டாக தண்ணி தொட்டுட்டு நல்லா ப்ரஷ் பண்ணி எடுத்துட்டோன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு பூரா அப்படியே ரொம்ப சூப்பராக க்ளீனாக வந்துடும். இதுக்கு வேறு எந்த ஒரு திங்ஸ் கெமிக்கல்ஸ் எதுவும் யூஸ் பண்ண தேவையில்லை. நமக்கு எல்லார் வீட்லேயுமே அந்த பாத்திரம் கழுவுறதுக்கான லிக்விட் நம்ம அவைலபிளாக இருக்கும். அப்புறம் சோடா, பேக்கிங் சோடா இல்லைனாக்கா சமையல் சோடா இருக்கு இல்லைங்களா, அது வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு பக்கத்து ஜன்னல் மட்டும்தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். அந்த இன்னொரு பக்கம் ஜன்னல் நான் க்ளீன் பண்ணல. அப்போ தான் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ எல்லா இடத்துலையும் எங்கெங்கெல்லாம் அந்த எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல பூரா இந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்க அந்த பேஸ்ட்டை வந்து இப்படி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இப்போ ஊற விட்டதுக்கு அப்புறமா லைட்டாக அந்த ப்ரெஷ்ஷில் தண்ணி தொட்டுட்டு எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. வேறு ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் போட்டு நீங்கள் கை கஷ்டப்பட்டு கை வலிக்க தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா அந்த ப்ரெஷ்ஷை வச்சு லைட்டாக அப்படி தே இதுக்குன்னே தனியாக அந்த ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்ளீனிங் பண்ணுறதுக்கான யூசேஜுக்கே இந்த ப்ரெஷ்ஷை வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நம்ம தண்ணி தொட்டு நம்ம தேய்க்கும் போதே அந்த எண்ணெய் பிசுக்கு பூரா நல்லா கருப்பாக அப்படியே வருது பாருங்கள்.
ரொம்ப ஈஸியாக போயிடும். கை வலிக்கெல்லாம் தேய்க்க வேணாம். ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் தேவையில்லை. ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் போட்டிங்கன்னா அந்த பெயிண்ட்டு, அந்த ஜன்னலில் இருக்க பெயிண்டெல்லாம் நமக்கு உதிர்ந்து வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி நம்ம அந்த பெயிண்ட்டை பூரா எடுத்துருவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணும்போது அந்த அளவுக்கு நமக்கு அந்த பெயிண்டெல்லாம் ஒன்றும் ரிமூவ் ஆகாது. இந்த ஜெல் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஊற விட்டுட்டு கையோட ஒரு ஈரம் பண்ண ப்ரஷ்ஷை வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ஈர துணி வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துடுங்க. முதல்ல ஈர துணி வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ அந்த எண்ணெய் பிசுக்கு பூராமே உங்களுக்கு சூப்பராக ரிமூவ் ஆயிடுச்சு. அந்த ஜன்னல்லலாம் கூட அந்த நம்ம ப்ரஷ் பண்ணும்போது தெரிச்சிருந்துச்சுன்னா அந்த லிக்விட் வச்சு நீங்கள் திரும்ப அந்த ஜன்னலையும் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். ஈர துணி வச்சு தொடச்சிட்டு கையோட ஒரு வெட் கிளாத் வச்சு நல்லா இது மாதிரி தொடச்சிடுங்க. அந்த ஜன்னலையும் க்ளீன் பண்ணிவிடுங்க கையோட. நான் நைட் டைமில் இது உங்களுக்கு இந்த வீடியோ எடுக்கிறதுனால ஜன்னல் டோர் ஓப்பன் பண்ணாமல் நான் வந்து எடுத்து காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் முதல்ல இருந்ததுக்கு எந்த அளவுக்கு இது நல்லா அந்த எண்ணெய் பிசுக்கெலாம் போய் பளிச்சுன்னு ஆயிருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எவ்வளோ தூரம் அழுக்காக மஞ்சளாக இருந்தது, கருப்பு கருப்பாக அந்த எண்ணெய் பிசுக்கு பூரா பிடிச்சிருந்தது. இப்போ நான் ஆப்போசிட் சைடில் உள்ள அந்த நம்ம க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கிறதையும் காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருந்தது தான் அந்த பக்கமும் எப்படி நூ சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு இப்போ பார்த்தா அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா ஜன்னலில் எண்ணெய் பிசுக்கு சேராமல் நீட்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கை வலிக்க தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற ஜன்னலையும் நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.